Thiruthani. திருத்தணியில் Murugan ஏன் அமர்ந்தார்? வள்ளியை ஏன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்? Murugan திருத்தணிக்கு வருவதற்குண்டான காரணம் என்ன? இப்படி பல கேள்விகளுடன் அடங்கியிருக்கும் திருத்தணி Murugan இன் வரலாறு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருப்பது திருத்தணி Murugan பற்றிய ஒரு சிறு வரலாறு. இந்த திருத்தணி Murugan இந்த திருத்தணிக்கு வருவதற்குண்டான காரணம் என்ன? வள்ளி திருமணம் செய்து கொள்வதற்காக முருகப்பெருமான் திருத்தணிக்கு வந்துள்ளார். இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை என்று சொல்லப்படும் இந்த திருத்தணி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்துவிட்டு பயங்கர உக்கிர கோபத்தில் இருக்கும் பொழுது அவர் கோபத்தை தணிப்பதற்காக இந்த தணிகை மலைக்கு வந்திருக்கிறார். அப்படி தணிகை மலையில் வந்து முருகப்பெருமான் தங்கி அங்கு வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்டார். வள்ளி முப்பிறவியில் முருகப்பெருமானை காதலித்தவர். அதாவது வள்ளி தேவயானை இருவரும் அக்கா தங்கைகள். இருவருமே முருகப்பெருமான் மீது ஆசை கொண்டு Murugan ஐ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் தேவயானை முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மிக கடும் தவம் இருந்து அன்னம் ஆகாரம் இன்றி கடும் தவம் புரிந்து Murugan இடம் வரம் பெற்று, நீ அடுப்பிற அடுத்த பிறவியில் இந்திரனின் மகளாக நீ பிறப்பாய், அப்பொழுது நான் உன்னை வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று முருகப்பெருமான் அந்த தவ வலிமையை கண்டு அவளுக்கு மறுபிறவி கொடுத்து, அந்த மறுபிறவியில் தேவயானை இந்திரனுக்கு மகளாக பிறந்து இந்திரனை இந்திரனிடம் பொண்ணு கேட்டு திருமணம் செய்து கொண்டு முதல் படையான Thiruparankundram த்தில் தனது திருமணத்தை முடித்து முருகப்பெருமான் தேவயானையுடன் மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார் இந்த Thiruparankundram த்தில். அடுத்து முருகப்பெருமான் மானிட உருவம் எடுத்து வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக வள்ளி ஒரு மலைவாழ் குடும்பத்தில் பிறந்து வள்ளி அங்கு தன் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது முப்பிறவியில் முருகப்பெருமான் வள்ளி திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த பிறவியில் நீ இங்கு மானிடராய் பிறப்பாய், நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று அதன்படியே முருகப்பெருமான் இங்கு வந்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். அதாவது மானிடராக மனிதராக பிறப்பெடுத்து இவர் வந்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். நீங்கள் திருத்தணிக்கும் நம் வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது. திருத்தணி மலை வந்து முன்னூற்றி அறுபத்தைந்து படிகள் கொண்டு இந்த மலை அமைந்திருக்கிறது. ஒரு வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள். இப்படி மானிடராய் பிறந்ததினால் இந்த நம் வாழ்க்கைக்கும் இந்த திருத்தணி Murugan உக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அது சில வரலாற்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் முருகப்பெருமான் இங்கு வந்து தன் கோபத்தை தணிப்பதற்காக நீங்கள் திருத்தணிக்கு சென்று என்ன வரம் கேட்டாலும் உடனடியாக தருவார் முருகர். ஏனென்றால் மானிட பிறவியில் இந்த மானிடர் என்ன கஷ்டப்படுகிறார், என்ன துன்பப்படுகிறார் என்று உணர்ந்து முருகர் அங்கு மிக சந்தோஷமாக, அதாவது வள்ளியை திருமணம் செய்து கொண்டு மிக சந்தோஷமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த Thiruthani. அதாவது நீங்கள் அங்கு போய் வள்ளியையோ Murugan ஐயோ வணங்கி அவர்களிடம் எந்த கோரிக்கை நீங்கள் வைத்தாலும் அந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம்தான் இந்த Thiruthani. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த Thiruthani Murugan கோவிலுக்கு பக்தர்கள் கேட்ட வரம் கிடைக்கும் என்பதற்காக இங்கு பக்தர்கள் மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என பல முறைகள் பல வகைகளிலும் முருகப்பெருமானை தன் வேண்டுதலை நிறைவேற்றி முருகப்பெருமானிடமிருந்து அன்பையும் ஆசையையும் வரங்களையும் மக்கள் பெற்று வருகிறார்கள். இப்படிப்பட்ட இத்திருக்கோவில் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி அன்று மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாக இருப்பதால் இந்த சஷ்டி அன்று மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்கிறது. இந்த கோயில்களில் ஆறு படைகளிலும் இந்த படை ஐந்தாவது படையாக இருக்கிறது. முருகர் கேட்ட வரத்தை கொடுக்கிறார் என்பதற்காக மக்கள் இங்கு படையெடுத்து வருகிறார்கள். முருகரும் மக்களின் குறைகளை தீர்க்கிறார். அப்படிப்பட்ட இத்திருக்கோவிலுக்கு ஒரு முறை சென்று Murugan ஐ தரிசித்து வாருங்கள். எல்லா வளமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.